Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு சூப்பரான ஒரு நண்டு மசாலா பார்க்கலாம். நல்லா ஸ்பைஸியாக காரசாரமாக தான் பண்ண போகிறேன். எப்போவுமே காரசாரமாக நம்ம எந்த தொக்கு மசாலா பண்ணாலும் நல்லெண்ணெயில் பண்ணுங்கள், அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். அந்த காரத்தை இந்த நல்லெண்ணெய் பேலன்ஸ் பண்ணும். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சோம்பு சேர்த்துருக்கலாம். சோம்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 300 கிராம் அளவுக்கு நான் வந்து சாம்பார் வெங்காயம் வெட்டி சேர்த்துருக்கிறேன். சாம்பார் வெங்காயம் அதிகமாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். 1/2 கிலோ நண்டு, ஒரு 100 கிராம் பல்லாரி வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். எப்போவுமே பல்லாரி வெங்காயம் கொஞ்சம் போடணும், போட்டால் தான் அந்த வெங்காயத்தோட ஃப்ளேவர் நல்லா எடுத்து கொடுக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா இலை சேர்த்துருக்கிறேன், மல்லி இலை சேர்க்கல. ஒரே ஒரு பிரிஞ்சி இலை நான் சேர்த்துக்கிட்டேன். பட்டை ஏலக்காய் கிராம்பெலாம் சேர்க்கலை, ஏன்னா கரம் மசாலா பொடி சேர்ப்போம். ஒரே ஒரு பிரிஞ்சி இலை மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இந்த சோம்பும் இந்த பிரிஞ்சி இலையும் இந்த மசாலாவுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் வந்து நல்ல ஒரு 80% வதங்கியிருந்தால் போதும். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு தக்காளி ஒரு 200 கிராம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு அதை மூடி போட்டு நல்லா வந்து நம்ம வந்து வதங்க விட்டுறலாம் தக்காளியை. தக்காளி குழஞ்சி வர்ற வரைக்கும் நீங்கள் வதக்குனதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து எது கறி சேர்த்தாலும் சரி, நண்டோ கடம்பா எது சேர்த்தாலும் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் சேருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா. நான் வீட்டில் அரைச்ச கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கரம் மசாலானா நீங்கள் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க கடையில் வாங்கினதுன்னா. புளி ஊற வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு சீட்லேருந்து எடுக்கக்கூடிய அந்த 2-3 சீட்லேருந்து எடுக்கக்கூடிய புளி தண்ணி மட்டும் நான் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வதங்க விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், மசாலா நல்லா சுண்டி வந்துருச்சு. நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நண்டு எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நீங்கள் நான் எப்போவுமே அந்த காலெல்லாம் உடச்சி எடுத்து அந்த ஃப்ளெஷ்ஷை வந்து தனியாக வேக வச்சு ஆம்லேட் அந்த மாதிரி எப்போவுமே பண்ணுவேன். அவ்வளோ சீக்கிரத்தில் குழம்புல தொக்கில் போட மாட்டேன். ஏன்னா அதை உடச்சி சாப்பிட்றது கஷ்டம் அப்படின்றதுனால அந்த காலை எப்போவுமே தனியாக ஒரு ரெசிபி நீங்கள் பண்ணிவிட்டு இந்த நண்டை மட்டும் நீங்கள் இதில் போட்டுட்டு இப்போ நல்ல சுருளை வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் ஏற்கனவே 1 டீஸ்பூன் நம்ம வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்குறோம். 1/2 கிலோ நண்டு தான். அப்போ உங்களுக்கு எவ்வளோ ஸ்பைசி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மிளகுத்தூள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இனிமேல் மிளகாய் தூள் சேர்க்காதீங்க. சேர்த்துட்டு இன்னொரு 5 நிமிஷம் மூடி வச்சு நல்லா சுருள சுருள எண்ணெய் பிரிய பிரிய புரட்டி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரான ஒரு நண்டு மசாலா ரெடி. கடைசியில் கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி இறக்கிற வேண்டியதான். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். நண்டு மசாலா ரொம்ப சிம்பிள் தான். வெங்காயம் தக்காளி நமக்கு கொஞ்சம் மசாலா போட்டு அதை கொஞ்சம் சுருள சுருள வதக்க வதக்க அந்த நண்டோட ஃப்ளேவர் அதில் இறங்கணும். நண்டு மொத்தத்தில் வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது.
ஆனாலும் நமக்கு அந்த நண்டோட ஸ்டாக் கொஞ்சம் இறங்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் நண்டையும் போட்டு நம்ம வேக விடுறோம். அப்படின்னா தான் அந்த நண்டோட ஸ்டாக் நல்லா உள்ளே இறங்கும். இல்லை நம்ம போட்டதும் ஒரு 5 நிமிஷத்தில் புரட்டி எடுத்துட்டோம்னா நண்டில் ஸ்டாக் இறங்காது. அதனால் நீங்கள் வந்து நண்டை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா மசாலாவில் ஒரு 7-10 நிமிஷம் நீங்கள் நல்லா புரட்டி புரட்டி எடுக்க எடுக்க அந்த மசாலாவோட ஃப்ளேவரே மாறிடும். இல்லாட்டினா அது தக்காளி வெங்காயம் வதக்கின மாதிரி தான் இருக்கும், நண்டு தனியாக ஒரு ருசியில் இருக்கும். ரெண்டும் சேரணும் அப்படின்னா மொத்தத்தில் ஒரு 10-12 நிமிஷம் அந்த நண்டு வந்து அந்த மசாலாவோடு சேர்ந்து வேகணும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.